குரு சரணம்ங்க. நான் உங்கள் அன்பு விஜயா ராமச்சந்திரன். இன்றைக்கு இன்னும் ஒரு அற்புதமான பதிவுங்க. என்னென்னா நம்மளுடைய முகம்ங்க. முகத்தில் இன்றைக்கி முழிச்சிட்டு போனால் எல்லாமே நல்லா நடந்தது, மகாலட்சுமி மாதிரி இருக்க. நம்ம முகத்துக்கு தான் எப்போவுமே மார்க் அதிகங்க. நம்மங்க சந்தோஷமாக நல்லா தெளிவாக இருக்கும்போது நம்ம முகம் அப்படியே பிரைட்டாக இருக்குங்க. இல்லை நீங்கள் ஒரு டெய்லி ஒரு கோவிலுக்கே போயிட்டுருக்கீங்க இல்லையா, அன்றைக்கி நீங்கள் ரொம்ப சோகமாக இருக்கீங்க, ஏதோ ஒரு கன்ஃபியூஷன், என்ன ரீசன் என்னன்னு கேட்டால் ஒன்றுமே இல்லை. நீங்கள் சாமி கும்பிட்றீங்க, எல்லாமே வந்துட்டு ஒரு மெக்கானிக்காக இருக்கும். ஆத்மார்த்தமாக அந்த சாமியை பார்க்குறதோ கும்பிட்றதோ எதுவுமே அங்கே இருக்காது. அப்போது அந்த சமயத்தில் நீங்கள் அம்பாள் மூஞ்ச பாருங்களேன், அம்மாவும் சோகமாக உங்களை பார்க்குற மாதிரியே இருக்கும், கனெக்டிவிட்டியே இருக்காது. இதே நீங்கள் நல்லா அழகாக பிரைட்டாக இப்படி சிரிச்சிட்டு சந்தோஷமாக ஒரு நல்ல மனநிலை, முக்கியமாக அதுங்க ஒரு நல்ல அமைதியான மனநிலை. இன்றைக்கி சாமி கும்பிடணும், அம்மாவை பார்க்க போகிறோம் அப்படின்ற ஒரு இதில் போயிட்டு சுவாமி கும்பிட்டுட்டு அம்பாள் முகத்தை பாருங்களேங்க, அம்பாள் அப்படியே ஓடி வந்து உங்களை கட்டி அணைச்சிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருக்குங்க. ஸோ நம்ம முகத்துக்கு வந்து அவ்வளவு சக்தி இருக்குங்க. அப்போது அந்த முகம் வசீகரமாக தான் இன்றைக்கு ஒரு அருமையான டிப்ஸுங்க. காலையில் எந்திரிச்ச உடனே ப்ரஷ் பண்ணிட்டா கூட போகிறோங்க, கண்ணாடியை பார்த்துட்டுங்க ஓம் ஸ்ரீ முகி ஸ்ரீ முகி ஜெய ஜெய, நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணுறேங்க. இந்த மந்திரத்தை ஒரு 11 தடவை சொல்லணுங்க. அதாவது உங்களை நீங்களே வாழ்த்துகிற மாதிரி இந்த மந்திரத்தை ஆத்மார்த்தமாக கண்ணாடியை பார்த்துட்டு சொல்லணுங்க. இது காலையில் கண்ணாடியை பார்த்துட்டு சொல்கிறோம். உங்களுக்குன்னே பர்ஸில் ஒரு சின்னதாக ஒரு மிரர் வச்சுக்கோங்க, உங்களுக்கு பிடிச்ச ஒரு சைஸில் சின்னதாக, அது நீங்கள் மட்டுமே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். எப்பெல்லாம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோங்க அந்த கண்ணாடியை பார்த்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அந்த கண்ணாடிக்கும் உங்களுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி வந்துடும், இன்னும் வசீகரமாகும். அதாவது முகம் வசியமாகிட்டாலே ஜெகவசியம் எல்லாமே நம்மளை தேடி தானாக இந்த பிரபஞ்ச சக்தி அமைச்சு தருங்க. அந்த கண்ணாடியை பார்க்கும்போது ஒரு நிமிஷம் இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்கள். இவ்வளவு ஒரு வசீகரமாக நான் இருப்பதற்கு நன்றி. ஏன்னா பிரபஞ்சம் நம்மளுக்கு அதிகமான சக்தியை தருவதால் தான் நம்மளால் அவ்வளோ ஒரு இதுவாக இருக்க முடிகிறது. பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் என்றாலே ஒரு அற்புதமான ஒரு பிரணவ மந்திரம் இல்லைங்களா. ஸ்ரீ முகினால் ஸ்ரீ என்றாலே மகாலட்சுமி அம்பாளுங்க. முகி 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 என்றாலே ஒளிர்பவள், பிரகாசமானவள் என்ற அர்த்தம். ஜெய ஜெய அப்படின்னாலே வெற்றி. நம்ம எந்த காரியங்களை செய்தாலும் அதில் ஒரு வெற்றிங்க. இதில் ஒரு அற்புதமான ரகசியம் ஒன்று இருக்குங்க. அது என்ன தெரியுமா? இந்த மந்திரத்தைங்க இப்போ காலையில் நீங்கள் வீட்டில் ஒரு 11 தடவை சொல்லிடுறீங்க, டெய்லி சொல்லிட்டு வாங்குங்க. உங்களுக்கு பிடித்த ஒரு லக்கி டேன்னு இருக்கும் இல்லையா, வாரத்தில் இந்த 7 நாட்களில் உங்களுக்கு பிடித்த நாள் ஒன்று இருக்கும். அல்லது பஞ்சமி திதி, திருதியை திதி வர்ற நாட்கள், வெள்ளிக்கிழமை, சுக்கிரவாரம் அம்சமான ஒரு அற்புதமான நாள், செவ்வாய்க்கிழமை, எந்த நாள் உங்களுக்கு பிடிக்கிறதோ அந்த நாள், திருதியை திதி, பஞ்சமி திதி, அதி அற்புதமான பௌர்ணமி திதி. இந்த நாட்கள்லங்க வாயில் வந்துட்டுங்க கல்கண்டு, ஒரு 2 டைமண்ட் கல்கண்டு எப்போவுமே உங்கள் பேக்கில் வந்துட்டு டைமண்ட் கல்கண்டு ஒரு சின்ன பவுச்சில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு 2 கல்கண்டு வாயில் போட்டுட்டுங்க இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது சந்தோஷமாக சொல்லணும். இனிப்பு உள்ளே இருக்குது, அந்த இனிப்பு வந்து நம்ம விஷுக்தி சக்கராக்கு போகும்போது அங்கே ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கும். ஸோ இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளாரையே அந்த கண்ணாடியை பார்த்துட்டு வாயில் கல்கண்டோட சொல்லுங்கள். இன்னும் அதி அற்புத பல பலன்களை தருங்க. நம்மளுடைய முகம் நல்ல ஒரு வசீகரமாகும். நமக்கு வந்து முகவசியம் ஜெகவசியம் அனைத்தும் இந்த பிரபஞ்ச சக்தி அற்புதமாக ஏற்படுத்தி தரும். நமக்கு எப்போவுமே நல்லதே நடக்குங்க. Thank you so much.